அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்காக களத்தில் போராடினார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக களத்தில் போராடினார். இருப்பினும் கடைசியில் பார்த்தீங்கன்னா தோல்வி தான் ரசிகர்களுக்கு கிடைச்சிருக்கு. அது வேறு யாரும் இல்லை, நம்ம ரவீந்திர ஜடேஜா. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான மூணாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா தோல்வி தழுவி இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிராஜுக்கு அன்லைக்கின்னு சொல்லலாம் அந்த ஒரு போல்டு டிஸ்மிசல். நம்ம ரவீந்திர ஜடேஜா வந்து கடைசி வரைக்கும் நின்னார், இருந்தாலும் வந்து தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க. இதை பற்றின முன்னாள் வீரர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌரவ் கங்குலி வந்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஜடேஜா வந்து பாராட்ட வேண்டிய விஷயம், அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பரவாயில்ல, அவர் மட்டும் தான் களத்தில் நின்னார், மீதி எல்லாருமே வந்து சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய பக்கம் சொல்லியிருந்தாரு. இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுனில் கவாஸ்கர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, சோயப் பஷீருடைய ஓவரில் ரவீந்திர ஜடேஜா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஆடி இருக்கலாம், அப்படி ஆடி இருந்தால் கொஞ்சம் இந்தியா வெற்றி பெற்றிருக்கும். அப்படி இல்லைனாலும் ஜடேஜா வந்து அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக ஆடினது கொஞ்சம் நல்ல விஷயம் தான். என்னன்னா கடைசியில் விக்கெட்டு எதுவுமே இல்லை அப்படின்றப்ப அவர் கொஞ்சம் தள்ளி ஆடினது ஒன்றும் பிரச்சனை இல்லை தான், பட் இருந்தாலும் இந்தியாவுக்கு அன்லக்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவருடைய கருத்தை வெளிப்படுத்திருக்காரு. என்ன பண்ணியிருந்தா இந்திய அணி ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரியான கிரிக்கெட் அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.